All India Radio. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் ஸ்பாட்லைட்.
விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் மற்றும் பிற விண்வெளி உட்கட்டமைப்பு திட்டங்களின் முக்கியத்துவம் குறித்து புதுதில்லி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கம் இன்றைய செய்திச் சுடர் நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. பங்கேற்பாளர்கள் அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு மற்றும் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். விவாதத்தை தொடங்கிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், இந்தியாவின் விண்வெளி திட்டம் கடந்த சில வருடங்களில் மிக வேகமான வளர்ச்சியை அடைந்துள்ளது. ககன்யான் விண்வெளி திட்டத்தின் பணிகள் இஸ்ரோவிற்கும் ஒட்டுமொத்த இந்தியாவிற்கும் ஒரு குறிப்பிடத்தக்க மைல்கல்லாக அமைந்துள்ளது. மனிதர்களை ஏற்றிச் செல்லும் முதலாவது விண்வெளி பயணமாக இது இருக்கும். அந்த வகையில் அனைத்து தரப்பினரும் வியந்து பார்க்கும் ககன்யான் திட்டம் குறித்து விளக்கமளிக்க வேண்டுமென அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசுவிடம் கேட்டுக் கொண்டார். மேலும் நம்முடைய விண்வெளி திட்டம் தற்போது எந்த நிலையில் உள்ளது என்றும் அவர் வினவினார். இதற்கு பதிலளித்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, உண்மையில் பார்க்கப்போனால் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து முதல் ராக்கெட் ஏவப்பட்ட 1963ஆம் ஆண்டிலேயே இந்தியாவின் விண்வெளி திட்டம் தொடங்கியது. பின்னர் படிப்படியாக முன்னேறிக் கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் ஏராளமான ஆளில்லா ராக்கெட்டுகளை நாம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். மனிதனை விண்வெளிக்கு அனுப்புவதுதான் நம்முடைய இறுதி நோக்கம். இந்தியர் ஒருவரை இந்தியரே விண்வெளிக்கு அனுப்புவதுதான் ககன்யான் திட்டம். மற்ற எந்த விண்வெளி திட்டத்துடனும் ஒப்பிடும்போது மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் திட்டம் என்பது கொஞ்சம் சிக்கலானது என்றார். ஒரு தனி மனிதனின் வாழ்வாதாரத்தை விண்வெளி திட்டத்துடன் நாம் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஏனென்றால் இதுவரை அனைத்து விண்வெளி திட்டங்களும் அல்லது நாம் மேற்கொண்டு வரும் அனைத்து விண்வெளி திட்ட பயணங்களும் ஆளில்லா விண்வெளி திட்டங்களாக இருந்தன. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது என்பது குறிப்பிட்ட மனிதனின் வாழ்வாதாரத்தை பற்றிய கேள்விக்குறியை உள்ளடக்கியது. தொடர்ந்து மனிதர்களை ஆரோக்கியமாக வைத்திருத்தல் உள்ளிட்ட சிக்கலான பயணமாக அமைகிறது. தவிர இந்தியா முதன்முறையாக அந்த முயற்சியை ககன்யான் பயணத்தின் மூலம் மனிதர்களை அனுப்பும் முயற்சியை தொடங்க உள்ளது என்று தெரிவித்தார். குறுக்கிட்டு பேசிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், இந்திய விண்வெளி திட்டத்தில் இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக இருக்கும். உலக தரத்தின் அடிப்படையில் நாம் வழங்கும் விண்வெளி திட்டத்தை பொறுத்தவரை தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் அதை எவ்வாறு மேம்படுத்த முடியும் என்பதில் அதிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என கருதுகிறேன். நாட்டின் விண்வெளி உட்கட்டமைப்பு எவ்வாறு முன்னேறி வருகிறது என்பதை பொறுத்தவரை இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட உபகரணங்கள் மற்றும் வெளிநாடுகளை சார்ந்துள்ள உபகரணங்கள் பற்றி தெரிவிக்க கேட்டுக் கொண்டார்.
இதற்கு பதிலளித்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, இந்திய விண்வெளி திட்டம் மிகவும் பழமை வாய்ந்தது. கடந்த 1963ஆம் ஆண்டில் தொடங்கியது. உண்மையில் நாம் பெரும்பாலும் ஆளில்லா விண்வெளி பயணங்களை அனுப்பி வருகிறோம். ரஷ்ய விண்கலத்தில் முதல் முறையாக சென்றவர் ராகேஷ் சர்மா ஆவார். அதன் பின்னர் மனித விண்வெளி பயணங்கள் எதுவும் மேற்கொள்ளப்படவில்லை. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும்போது அவர்கள் உயிர் வாழ்வது, ஆரோக்கியமாக வைத்திருப்பது மற்றும் விண்வெளியில் வேலை செய்வது என பல்வேறு கேள்விகள் எழுகின்றன. ஏனெனில் விண்வெளியானது பூமியை விட முற்றிலும் மாறுபட்ட சூழலை கொண்டது என்பதை அனைவரும் அறிவோம். பூமியில் நமக்கு புவியீர்ப்பு விசை உள்ளது, திசை தெரியும், பூமியிலும் எல்லாவற்றிலும் நடக்க முடியும். ஆனால் விண்வெளியில் நீங்கள் இருக்கும் விதத்தை பார்க்க இயலாது. அனைத்தும் எடையற்றதாக மாறும். பூமியில் இருந்து விலகி ஈர்ப்பு விசை மிகவும் பலவீனமாகிறது. விண்வெளியில் நீங்கள் எந்த ஈர்ப்பு விசையையும் உணர முடியாது. ஏனெனில் இது பூமியிலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் மிகவும் குறைவான ஈர்ப்பு விசையை கொண்டிருக்கும் என்பன போன்றவற்றையெல்லாம் நாம் கருத்தில் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால், மேக் இன் இந்தியா மற்றும் மேட் இன் இந்தியா என்ற திட்டங்களில் பிரதமர் தீவிர கவனம் செலுத்தியுள்ளார். எனவே நமது விண்வெளி உட்கட்டமைப்பில் உள்நாட்டிலேயே தயாரிப்பு என்ற திசையில் நாம் எந்த அளவுக்கு முன்னேறியுள்ளோம் என்பதை தெரிவிக்குமாறு முக்கிய கேள்வியை முன்வைத்தார். தமது விளக்கத்தை தொடர்ந்த திரு பிமன் பாசு, 1960ஆம் ஆண்டில் தொடங்கி படிப்படியாக நாம் விண்வெளி திட்டத்தில் முன்னேறியிருக்கிறோம். உண்மையில் ஆளில்லா விண்வெளி பயணங்களில் நிலவின் தெற்கு பகுதியில் விண்கலத்தை தரையிறக்கிய ஒரே நாடு இந்தியா என்பதால் குறிப்பிட்ட சில சாதனைகளை நாம் படைத்திருக்கிறோம். வேறு எந்த நாட்டிலும் இதுவரை அதுபோன்ற சாதனைகள் மேற்கொள்ளப்படவில்லை. அந்த வகையில் இந்தியாவில் விண்வெளி தொழில்நுட்ப வளர்ச்சி மிக வேகமாகவும் மிகவும் மேம்பட்டதாகவும் உள்ளது. மேலும் இவை அனைத்தும் இந்தியாவில் உருவாக்கப்பட்டது. நாம் வேறு எந்த நாட்டையும் அல்லது வேறு எந்த வெளி நிறுவனத்தையும் சார்ந்து இந்த சாதனையை செய்யவில்லை என்று தெரிவித்தார். மனிதர்களை அனுப்பும் விண்வெளி தொழில்நுட்பத்தை உருவாக்கும் பணியில் இது நம்மை மிகவும் வலுவானதாக்குகிறது. ஆனால் இதுவரை ரஷ்ய விண்கலத்தில் சென்ற ராகேஷ் சர்மாவை தவிர வேறு மனிதர்களை இந்தியா விண்வெளிக்கு அனுப்பவில்லை. எனவே மனிதர்களுடன் முதல் விண்வெளிப் பயணம் ககன்யான் திட்டப்பணியாக மேற்கொள்ளப்படுகிறது. இது 4 விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அழைத்துச் செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிச்சயமாக இது ஒரு திருப்புமுனை பயணமாக இருக்கும். அதாவது விண்வெளிக்கு செல்வது பூமியை ஒரு சுற்று சுற்றிவிட்டு மீண்டும் வரலாம். ஆனால் அது மிகப்பெரிய விஷயமாக இருக்கும் என்று கூறினார். ககன்யானின் ராக்கெட் தொழில்நுட்பம் குறித்து பகிர்ந்து கொள்ள வேண்டும் என வேண்டுகோள் விடுத்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால், இந்த திட்டத்தில் இயக்கவியல் முற்றிலும் வேறுபட்டது. எனவே ககன்யான் மற்றும் அதற்கான கிரையோஜெனிக் என்ஜின் ஆகியவற்றின் அடிப்படையில் அவை தொடர்பான பணிகள் பற்றி கூறுமாறு கேட்டுக் கொண்டார்.
ஆர்வத்துடன் தமது உரையை தொடர்ந்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, ககன்யான் பணியில் மிகவும் முக்கியமானது கிரையோஜெனிக் என்ஜின்களின் பயன்பாடு. மிக குறைந்த வெப்பநிலையில் எரிபொருளை கொண்டு செயல்படும் ஒரு சிறப்பு ராக்கெட் என்ஜின் இதுவாகும். அதனால்தான் கிரையோஜெனிக் என்று அழைக்கப்படுகிறது. மேலும் சாதாரண பூமியின் வெப்பநிலை 25 முதல் 30 டிகிரி செல்சியஸாக இருப்பதால் அதை வரிசைப்படுத்துவது மிகவும் கடினம். ஆனால் ககன்யானில் பயன்படுத்தப்படும் எரிபொருள் திரவ ஆக்ஸிஜன், திரவ நைட்ரஜன். அது -280, 270 அல்லது அதையொட்டிய வெப்பநிலையில் பராமரிப்பது மிகவும் கடினம். இந்த வெப்பநிலையில் உள்ளடக்கம் கொண்ட ஒரு கொள்கலன் இருக்கும்போது பூமியில் நீண்ட நேரம் அதே வெப்பநிலையில் வைத்திருப்பது மிகவும் கடினம். ஒரு கிரையோஜெனிக் என்ஜினை உருவாக்குவதற்கு முன் இது ஒரு பெரிய தொழில்நுட்பம். அதை இந்தியா வெற்றிகரமாக செய்துள்ளது. ககன்யான் பணியானது அடிப்படையில் கிரையோஜெனிக் என்ஜின்களை இலக்காக கொண்டது. ஏனெனில் அதே வகையான உந்துதலுக்கு நீங்கள் குறைந்த எரிபொருளை பயன்படுத்த வேண்டும். அது விண்வெளி பயணங்களுக்கு ஒரு பெரிய நன்மையாகும். அதைத்தான் இந்தியா செய்ய முடிவு செய்துள்ளது. கிரையோஜெனிக் எரிபொருள்களை தயாரிப்பதற்கும் அவற்றை வைத்திருப்பதற்கும் பின்னர் அவற்றை பயன்படுத்துவதற்குமான வழிமுறைகளை ஏற்கனவே இந்தியா உருவாக்கியுள்ளது. ராக்கெட் என்ஜினியரிங் துறையில் இந்தியா அடைந்துள்ள மிகப்பெரிய முன்னேற்றம் இதுவாகும் என்று தெரிவித்தார். தொடர்ந்து இந்த திட்டத்தின் பாதுகாப்பு அம்சங்கள் குறித்து வினா எழுப்பிய தொகுப்பாளர் கௌரா தவான்லால், மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புவது முற்றிலும் வித்தியாசமான பணி என்பதை நீங்கள் ஏற்கனவே கூறினீர்கள். அதற்கு பல்வேறு நடைமுறைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவை. பாதுகாப்பு மற்றும் தரையிறங்கும் நடைமுறைகளை சோதித்திருக்கிறோமா என்றும் அது பற்றி கூறுமாறும் கேட்டுக் கொண்டார். ககன்யான் விண்கலம் படிப்படியாக தரையிறங்கும் நிலைகளை எடுத்துக் கூறிய அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, பாதுகாப்பு தரையிறக்கம் ஒரு தொழில்நுட்ப விஷயம். ஆனால் மற்ற விண்வெளி பயணங்களுடன் ஒப்பிடும்போது இது அவ்வளவு கடினம் அல்ல. ஏனென்றால் விண்கலம் பூமியின் வளிமண்டலத்தில் நுழைந்தவுடன் அது பூமியின் வளிமண்டலத்தால் கவனிக்கப்படுகிறது. வளிமண்டலம் வழங்கும் எதிர்ப்பை எதிர்கொள்கிறது. பின்னர் அது ஒரு ஆண்டனாவை பயன்படுத்துகிறது. அந்த வகையான குடை வேகத்தை குறைத்து பின்னர் பெரும்பாலும் கடலில் தரையிறங்குகிறது. எனவே இந்தியா ஏற்கனவே இதை சாதித்துள்ளது. பல பயணங்களில் மனிதர்களை துணை பயணங்களுக்கு அனுப்பி பின்னர் அவர்களை பாதுகாப்பாக கடலில் தரையிறக்கியுள்ளோம். இந்த நிகழ்வு மிகவும் நிபுணத்துவம் வாய்ந்தது. எந்த பிரச்சினையும் இல்லை. கிரையோஜெனிக் எரிபொருளை பூமியின் வெப்பநிலையில் அப்படியே வைத்து பின்னர் அதை திறம்பட பயன்படுத்துவதே முக்கிய பிரச்சினையாக இருந்தது. ஏனென்றால் கிரையோஜெனிக் எரிபொருள் நான் சொன்னது போல் மிக குறைந்த வெப்பநிலையில் வைக்கப்படுகிறது என்று கூறினார். இதைத் தொடர்ந்து தொகுப்பாளர் ககன்யான் திட்டத்தின் நோக்கம், குறிப்பாக அதில் செல்லும் விண்வெளி வீரர்கள் எதையாவது சாதிக்க விரும்புகிறார்களா என்று வினவினார். இதற்கு பதிலளித்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, மனிதனை விண்வெளிக்கு அனுப்புவதே முதன்மையான நோக்கம். இந்தியா நிறைய விண்கலங்களை விண்வெளிக்கு அனுப்பியது. விண்வெளியில் வெற்றிகரமாக முடிக்கப்பட்ட பல பணிகள் இருப்பதாக நினைக்கிறேன். ஆனால் ஒரு மனிதனை விண்வெளிக்கு அனுப்புவது என்பது வேறு பொருள் அல்லது வேறு பரிமாணம் கொண்டது.
மனிதன் ஒரு உயிரினம் என்பதால் விண்வெளியில் வாழ வைப்பது ஒரு பெரிய தொழில்நுட்ப பிரச்சினை என்றே கருதுகிறேன். அதுவே சாதனைதான் என்று தெரிவித்தார். தமது கேள்வியை தொடர்ந்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால், பிரதமர் திரு நரேந்திர மோடி அண்மையில் கேரளாவில் 3 முக்கியமான விண்வெளி உட்கட்டமைப்பு திட்டங்களை தொடங்கி வைத்தார். PSLV ஒருங்கிணைப்பு வசதி மற்றும் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையம் ஆகியவை இதில் அடங்கும். இப்போது நாம் பார்க்கும் இவை அனைத்தும் இந்தியாவின் எதிர்காலத்திற்கான பார்வையாக நீங்கள் பார்க்கிறீர்களா? மேலும் வரும் 2035க்குள் விண்வெளி நிலையத்தை சொந்தமாக்குவது பற்றிய பார்வை உள்ளது. எனவே நாம் இப்போது அதை செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம் என்று நினைக்கிறீர்களா என கேட்டார். இதற்கு பதிலளித்த அறிவியல் நிபுணர், மனிதனை அனுப்புவதே இத்திட்டத்தின் அடிப்படை பிரச்சினை. எனவே நாங்கள் 100க்கும் மேற்பட்ட விண்வெளி பயணங்களை வெவ்வேறு சுற்றுப்பாதைகளுக்கு அனுப்பியுள்ளோம். வெற்றிகரமான விண்வெளி பயணங்களை அனுப்புவதில் உலகில் முன்னோடியாக இருக்கிறோம். ஆனால் ஒரு மனிதனை விண்வெளிக்கு அனுப்புவதில் சொந்த பிரச்சினைகள் உள்ளன. ஒரு நபரை -184 டிகிரியில் வைத்திருப்பது ஒரு பெரிய சவாலாகும். பின்னர் அந்த வெப்பநிலையில் மனிதனையோ அல்லது உயிரினத்தையோ வேலை செய்ய வைக்க நீங்கள் பூமியில் ஏற்கனவே எதிர்கொள்ளாத சில சிக்கல்களை நீங்கள் சமாளிக்க வேண்டும். அதுவும் மிக குறைந்த வெப்பநிலையில். இந்த ககன்யான் திட்டத்தை திட்டமிடுவதற்கும் பின்னர் மாறுபட்ட வடிவமைப்பை உருவாக்குவதற்கும் இந்திய விஞ்ஞானிகள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு பெரிய சவாலாகும் என்று தெரிவித்தார். இதனை ஆமோதித்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால், மனிதர்களை அனுப்புவதே முதன்மையான நோக்கமாக இருந்தது என்பதை தவிர வேறு ஏதாவது உள்ளதா? இந்தியாவின் விண்வெளி உட்கட்டமைப்பு திட்டம் மற்றும் ககன்யான் பற்றி நேயர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் குறிப்பாக ஏதாவது தெரிவிக்கிறீர்களா என வினவினார். தமது பதிலை தொடர்ந்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, இந்தியாவின் விண்வெளி உட்கட்டமைப்பு மிகவும் சிறப்பாக வளர்ச்சியடைந்திருப்பதுடன் நன்கு முன்னேறியுள்ளது. நாம் மேற்கொண்ட விண்வெளி திட்ட பயணங்கள் வெற்றிகரமாக உள்ளன. எனவே குறிப்பிடத்தக்க சாதனைகள் இந்தியாவின் பங்களிப்பில் உள்ளன. விண்வெளி தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் திறன் மிகவும் மேம்பட்டிருப்பதை உலக நாடுகள் அறிந்துள்ளன. மனிதனை விண்வெளிக்கு அனுப்புவது இப்போது புதிய பரிமாணத்தை கொண்டுள்ளது என்பதுதான் நம்முன் உள்ள சவால் எனலாம். தமது கேள்வியை தொடர்ந்த தொகுப்பாளர், இந்தியா தனது செலவினங்களை மிக குறைவாக வைத்திருக்கும் விதத்தில் உங்கள் கருத்துக்களை பெற விரும்புகிறோம். உலக நாடுகள் இந்தியாவின் விண்வெளி திட்டங்களை அங்கீகரித்துள்ளன. இப்போது ககன்யான் செயல்படுத்தப்பட உள்ளது. இந்த திட்டத்திற்கான செலவுகளை எப்படி குறைவாக வைத்திருக்க முடிந்தது என்று திட்டத்தின் செலவினம் குறித்து வினவினார். இதற்கு பதிலளித்த திரு பிமன் பாசு, செலவினம் எப்படி கட்டுக்குள் வந்தது என்பதை விரிவாக எடுத்துரைத்தார். இந்தியாவின் செலவுகள் குறைவாக இருப்பதற்கான எளிய காரணம் உள்ளது. ஏனெனில் நமது மனிதவள செலவு குறைவாக உள்ளது என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்தியாவில் ஏதாவது ஒன்றை உற்பத்தி செய்யும் போது மனிதவள செலவு, அதாவது தொழிலாளர் செலவு அல்லது பிற செலவுகள் மற்ற நாடுகளில் அவர்கள் செய்வதை விட மிக குறைவு. அதனால் மற்ற நாடுகளை விட இந்தியாவில் இது மிகவும் மலிவானது. நமது விண்வெளி பயணங்களின் செலவை குறைப்பதில் இது ஒரு பெரிய காரணியாகும். ஏனென்றால் நம்முடைய பணிக்கான உபகரணங்கள் பெரும்பாலும் இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்றன.
அவை இந்தியாவில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பல முன்னேறிய நாடுகளை விட இந்தியாவில் உற்பத்தி செலவு மிகவும் குறைவு என்பதால் செலவும் கட்டுக்குள் உள்ளது. விண்வெளி பயண செலவு மிக குறைவாக இருப்பதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்றே கூறலாம் என தெரிவித்தார். விவாதத்தை தொடர்ந்த தொகுப்பாளர் கௌரா தவான்லால் இளைஞர்களை ஊக்கப்படுத்துவது குறித்து கேள்வி எழுப்பினார். நமது விண்வெளி திட்டத்தில் இளைஞர்களை எப்படி ஆர்வப்படுத்த முடியும் என்று நினைக்கிறீர்கள் என கேட்டார். இதற்கு பதிலளித்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசு, குழந்தை பருவத்திலிருந்து இதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றார். விண்வெளி திட்டங்களில் இளைஞர்களுக்கு ஆர்வம் ஏற்பட செய்வது என்றால் அடிப்படையில் கண்டிப்பாக ஊடக விளம்பரம் முக்கியமானது. விண்வெளி பயணங்களில் இணைய அல்லது விண்வெளி பயணங்களில் ஆர்வம் காட்டவும் அல்லது விண்வெளிக்கு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் தொழில்நுட்பத்தை படிக்கவும் மக்களை கவர நீங்கள் அவர்களை அணுக வேண்டும். இளம் குழந்தைகள் விண்வெளிக்கு செல்வதிலோ அல்லது விண்வெளி தொடர்பான தகவல்களில் ஈர்க்கப்படாவிட்டால் இதை செய்ய முடியாது. இந்தியா இதுவரை அந்த பணியை வெற்றிகரமாக செய்து வருகிறது என்றே கூற வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு தகவல்களை தெரிவித்த அறிவியல் நிபுணர் திரு பிமன் பாசுவுக்கு நன்றி தெரிவித்து விவாதத்தை நிறைவு செய்தார் தொகுப்பாளர் கௌரா தவான்லால். நேயர்கள் இதுவரை கேட்டது விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் மற்றும் பிற விண்வெளி உட்கட்டமைப்பு திட்டங்களின் முக்கியத்துவம் குறித்து புதுதில்லி அகில இந்திய வானொலியில் ஒலிபரப்பான ஸ்பாட்லைட் நிகழ்ச்சியின் தமிழாக்கமான செய்திச்சுடர் நிகழ்ச்சி.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஸ்பாட்லைட்.